தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கருணை உள்ளமும் கருணை சார்ந்த விஷயமும் இரக்க குணமும் அதிகமாக இருக்கக்கூடியவங்கன்னா பொதுவாக வந்து கன்னிராசிக்காரங்க தான். அந்த ராசியில பிறந்த நீங்க இன்னைக்கு இந்த சூழல்ல மே மாசத்துல ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நகர்வுகளில் அடுத்தடுத்த தடை தடுமாற்றம் தான் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இழப்புகள் மேல் இழப்பு, பிரச்சனைகள் மேல் பிரச்சனை, கஷ்டங்கள் மேல் கஷ்டம், இன்னைக்கு நம்பி நம்பி ஏமாற்றம், அவமானங்கள், நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. கடந்த ஒரு 6 மாசம் ஒரு வருஷ காலம் அப்படிதான் இருக்கு. இந்த மே மாசத்துல ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 8ல இருந்த குரு 9க்கு போறது பயிற்சியாகிறது ஒரு சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு அப்படின்னு பார்த்தா புத பகவான் வந்து 7ஆம் பாகத்துல நீசமாக இருக்கிறவர் 8வது வீட்டுக்கு மேச ராசிக்கு பயிற்சியாகிறது. அது 10ஆம் தேதி நடக்குது. 14ஆம் தேதி அதே மாதிரி 8ல இருந்த சூரியன் 9ஆம் வீட்டுக்கு போறாரு. சுக்கிர பகவான் 19ஆம் தேதி அன்னைக்கு அவரும் வந்து நேரடியாக அவருடைய சொந்த வீட்டுக்கு போறாரு. உங்க ராசிக்கு 2 கூடிய அதிபதி நேராக வந்து பார்த்தீங்கன்னா நேராக 9வது வீட்டுக்கு போறாரு. ஆல்மோஸ்ட் இது எல்லாமே ஒரு பெரிய மாறுதல். கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி சனி பகவான் 6ல இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சேஞ்ச் ஓவர் இல்லாமல் ஒரு மாதிரி அப்படியே நகருவீங்க. பெரிய கண்டமோ பெரிய பாதிப்போ உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் அனுசரிச்சோம், சின்ன சின்ன காரியங்கள் அனுசரிச்சோம் அப்படியே போனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அது மெயினாக வந்து பிஸ்னஸ்ல அதிக முதலீடுகளை அவாய்ட் பண்ணுங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், நல்ல முறையில் க்ரோத் பண்ணுங்கிற ஆசைகள் இருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த டைம் பீரியடில் அகலக்கால் வைக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் திட்டமிடல் இல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. அப்போ நிதானத்தோட இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை இழந்து இன்னைக்கு வேலையை வந்து தேடிட்டே இருக்கீங்க, எனக்கு என்னங்க நல்ல ஜாப் எப்பங்க கிடைக்கும் அப்படின்னா இந்த மாசத்துல உங்களுக்கு 100% ஒரு 14ஆம் தேதிக்கு மேல கண்டிப்பா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பள உயர்வோட கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி வேலையில் இருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய அந்த மேலதிகாரிகள், உடன் பயணிக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். உங்களை நம்பக்கூடிய நபர்கள் மூலியமா இன்னும் சப்போர்ட் அதிகரிக்கும். உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாங்களோ அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிக்கு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கூட்டா பிஸ்னஸ் பண்ணலாமா, அல்லது நான் வந்து யாராவது கூட இணைஞ்சு பயணிக்கலாம் கூட தனியாக சின்ன பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாமாலாம் கேட்பீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தை தாராளமாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஆனால் என்னன்னா நான் சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கு அகலக்கால் வைக்காம பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு குரோத் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடுகளை போட்டு பண்ணுற மாதிரி பார்த்திக்கலாம். லிட்டரலாக நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் யோசனை பண்ணி தான் நீங்கள் செய்யணுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அதீதமாக இருக்கிறாங்க. நம்ம வந்து நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 எக்ஸாம்பிள் 100 மேரேஜ் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40% தான் ரொம்ப நல்ல சந்தோஷமா வாழ்றாங்க. ஒரு 60% 70% பார்த்தீங்கன்னா அதீதமாக இது ஒரு அன்னோனினப்பில் கஷ்டப்பட்டுட்டு விட்டு கொடுத்து அனுசரித்து போக முடியாமல் கஷ்டப்பட்டே வாழ்றாங்க. இப்பேற்பட்ட சூழல் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இடைப்பட்ட இந்த 2-3 வருஷம் மேரேஜ் ஆனவங்க ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி மேரேஜ் கூட ஓரளவுக்கு ஓகே. இந்த 2-3 வருஷமா பார்த்து மேரேஜ் பண்ணவங்களுக்கு நிறைய சிரமங்கள் அனுப்பிச்சிருக்கு. அது இன்னைக்கு கணவர் என்னை புரிஞ்சுக்கல, என்னுடைய மனைவி புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி விவாகரத்து வரைக்கும் அப்ளை பண்ணவங்க நிறைய பேர். இப்பேற்பட்ட சூழல் இன்னும் கடந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது. இப்போ மே மாசத்துலேயே முடிய போறதில்லை. அதனால விட்டு கொடுத்து அனுசரித்து ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசனை பண்ணி செய்யுங்க. தேவையில்லாத வீண் வாக்குகள் கொடுக்காதீங்க. உங்களுடைய மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா, அதே மாதிரி அவங்க உங்களுடைய மனைவி மேலேயோ கணவன் நம்பிக்கை வைங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வீடு பொருள் வாங்கணும், இடம் வாங்கணும், அல்லது கட்டுமான பணி ஆரம்பிக்கணும், பழைய சொத்து புதுப்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே மாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் திருமணம் 100% நடக்கும். ஏன்னா 8ல குரு இருந்த வரைக்கும் தடை தான் கொடுத்துச்சு. இப்போ 9ல குரு போனாலுமே 1ல போறதுனால கண்டிப்பா திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்க, 100% நடக்கும். அதே மாதிரி சொந்தத்துல திருமணம் பண்றதுக்கு வாய்ப்பு குறைவு, பிரத்தியில பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்க. தென்கிழக்கு திசை வடக்கு திசையில வரன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சூட்டபிளா அமையுங்க. ஆக மொத்தத்துல இந்த மே மாசம் உங்களை ஓரளவுக்கு வழிநடத்தி பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போது தைரியமா இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரியான நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்க எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.